நீ எனக்கு வாழ்க்கை துணைவி, நான் உனக்கு வாழ்க்கை துணைவர் ஒரு முடிவெடுக்கிறோம்ல, அங்கே வந்து நமக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்குது. இதெல்லாம் தாண்டி நம்ம வருவோம். டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும், இடையில இந்த இன்டர்ஃபரன்ஸ் வரும், அட்ராக்ஷன்ஸ் வரும். நம்மெல்லாம் நேச்சுரல், நம்மெல்லாம் மனுஷங்க.
சரிங்கம்மா, அதுக்காக நான்.
அட்ராக்ஷன்ஸ் இருக்குங்க, ஒருத்தரை பார்த்தா ஓ பிடிச்சதுன்னு வரலாம். ஆனால் இல்லை, எனக்கு கணவர் இருக்காரு, எனக்கு மனைவி இருக்காங்க, எங்களுக்கு குழந்தைங்கள் இருக்குன்னு தாண்டி வர்றதுக்கு அதுக்கு தான் மனதைரியம் வேணும். அல்லாமல் நீ யாரை பார்த்து அட்ராக்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்கிறது ஹியூமன்லி not possible. Attract ஆகி காமிச்சுக்காதவங்க இருப்பாங்க, ஒளிவு மறைவாக இருக்கிறதவங்க இருப்பாங்க. இல்லை ஓப்பனாக கணவனுக்கு மனைவிக்குள்ள அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் ஓப்பனாக பேசுவாங்க. அதுக்கு தான் நமக்கு ட்ரை பண்ணமே ஒழிய, இல்லை நீ இப்படி, நீ சொன்னால் கேட்கல, நீ இப்படி பண்ண, அதனால நான் உன்னை புறக்கணிக்கிறேன், நான் உங்களை பேச மாட்டேன்னு சொல்கிறது தவறு. கந்தவேல் வாய்ப்பு ஈவன் கொலை செஞ்சவங்களுக்கு கூட அவங்க பக்கத்தை சொல்கிறதுக்கு வாய்ப்பு இந்த சிஸ்டம் கொடுக்குது, இந்த உலகம் கொடுக்குது, நேச்சர் கொடுக்குது.